எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் இரண்டு, அமைப்புகள். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளானது வகுப்பு வாரியாக தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. பாடநூல் ஒருங்கிணைப்பா நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு பக்க எண்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு வரையிலும், ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பக்க எண்கள் பதினைந்து முதல் இருபத்தி இரண்டு வரையிலும் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. இதுவரை கற்றவை பகுதியில மாணவர்கள் தாங்கள் ஏற்கனவே கற்றறிந்த அமைப்புகளை நினைவு கூறும் விதமா இருக்கு. அதற்கான காணொளிகள் கியூ ஆர் கோடில் கொடுக்கப்பட்டிருக்கு. அளவைகள் கட்டகத்தில் செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு முன் தயாரிப்பாக மாணவர்களை எளிய தராசு செய்து வரச் செய்யும்படியான செயல் திட்டம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அச்செயல் திட்டத்தை செய்து வர ஆசிரியர் மாணவர்களுக்கு வழிகாட்டணும். செயல்பாடு ஒன்று, வடிவங்களில் அமைப்புகள். நுழையுமுன் பகுதியில இந்த செயல்பாட்டில் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள கைகளின் வெவ்வேறு அமைப்புகள் கொண்ட படத்தினை வெட்டி எடுத்து ஒரே படமாக தயார் செய்து கொள்ளணும். மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரிக்கணும். பிறகு ஆசிரியர் தயார் செய்த படத்தினை ஒவ்வொரு குழுவிற்கும் முன்பாக சுவற்றில் ஒட்டி அந்த அமைப்பு முறைக்கு ஏற்ப மாணவர்களின் கைகளை வைக்கச் செய்யணும். சரியாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கும் குழுவிற்கு நட்சத்திரம் வழங்கி பாராட்டணும். கற்றலின் தருணம். நான்காம் வகுப்பு மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள இருபரிமாண வடிவங்களின் தொகுப்புகளை சம எண்ணிக்கையில் இரண்டு பரிசு பெட்டியில் போட்டு குழுவிற்கு ஒரு பெட்டி வீதம் கொடுக்கணும். பிறகு ஆசிரியர் தொடங்கலாம்னு கூறியதும் பரிசு பெட்டியில் உள்ள வடிவங்களில் ஏதேனும் ஆறு வடிவங்களை மட்டும் பயன்படுத்தி ஒவ்வொரு குழு மாணவர்களும் தனக்கு பிடித்த ஒரு வடிவமைப்பை உருவாக்கணும். ஆசிரியர் நிறுத்தவும் என்று கூறியவுடன் மாணவர்கள் குழு மாற்றி நிக்கணும். பிறகு ஆசிரியர் மீண்டும் தொடங்கலாம்னு கூறியதும் அடுத்த குழுவினர் உருவாக்கிய வடிவமைப்பை புரிந்து கொண்டு அதனை நீட்டித்து நிறைவு செய்யணும். வடிவமைப்புகளை புரிந்து கொண்டு அதை நீட்டித்து நிறைவு செய்வதில் உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். இதனைத் தொடர்ந்து களிமண்ணை பயன்படுத்தி வடிவங்களை உருவாக்கியோ அல்லது காய்கறி அச்சுகளை பயன்படுத்தியோ மாணவர்கள் வடிவமைப்புகளை உருவாக்கி வரச் செய்யும் விதமா செயல் திட்டம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு.
அச்செயல் திட்டத்தை செய்து வர ஆசிரியர் மாணவர்களுக்கு வழிகாட்டணும். இதன் தொடர்ச்சியா ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் கோணங்களில் அமைப்புகளை அறிந்து கொள்ளும் விதமா கொடுக்கப்பட்டிருக்கு. நுழையுமுன் பகுதியில மாணவர்களை படத்தில் காட்டியுள்ளவாறு உடற்பயிற்சி செய்வது போன்று நிற்க வைத்து ஒவ்வொரு நிலையிலும் அவர்களின் கைகளுக்கும் உடலுக்கும் இடையே உருவாகும் கோணங்களை கண்டறியச் செய்யணும். கற்றலின் தருணம். மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் மாதிரி கடிகாரம் மற்றும் வெள்ளைத்தாள் ஒன்றையும் கொடுக்கணும். மாதிரி கடிகாரத்துல ஒவ்வொரு மணி நேரமாக வைத்து இரண்டு முள்களின் அமைப்பை வெள்ளைத்தாளில் வரைந்து அதன் கோண வகையையும் எழுதி கொள்ளணும். இவ்வாறு ஒவ்வொரு மணி நேரமாக அமைத்து ஒரு முழு சுற்றுக்கும் முள்களின் அமைப்பையும் அவற்றிற்கிடையே உருவாகும் கோண வகைகளையும் அட்டவணைப்படுத்தச் செய்யணும். இதேபோல் அடுத்தடுத்த சுற்றிலும் ஆசிரியர் கூறும் குறிப்பிற்கேற்ப முள்களின் அமைப்பையும் அதனால் உருவாகும் கோண வகைகளையும் அட்டவணைப்படுத்தச் செய்யணும். பிறகு சுழற்சியினால் ஏற்படும் கோணங்களின் அமைப்புகளை மாணவர்களுக்கு உணர்த்தணும். முள்களை அமைப்பதிலும் கோணங்களின் வகைகளை கண்டறிவதிலும் உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும்.